என் செல்ல குழந்தையே, உனக்கு பிடித்த என்னை தொட்டாயல்லவா? நான் உனக்கு காண்பித்தது 1, 2, 3. இந்த 3 எண்களில் உனக்கு பிடித்த எண்ணை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கின்றாய். என் குழந்தையே, இன்னும் ஒரு மாதத்திற்குள்ளாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை உன் தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு மாத காலகட்டத்திற்குள்ளாக நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் என்னவென்று நான் இப்பொழுதே உனக்கு சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். எல்லாம் கைமீறி சென்று விட்டதாக நீ நினைக்கிறாய். ஆனால் உன் அம்மா எல்லாம் உனக்கு கைகூடி இப்பொழுதுதான் வருகிறது என்று நான் சொல்கின்றேன். எதையும் உன்னிடத்தில் ஒளித்து மறைக்க வேண்டும் என்ற அவசியம் எனக்கு ஒரு பொழுதும் இல்லை. இந்த வாழ்க்கையில் சில கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தொடர்ச்சியாக ஒருவருக்கு வருகிறது என்றால் நிச்சயமாக அதிலிருந்து ஏதோ ஒன்றை இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வருகிறது என்றுதானே அர்த்தம். ஏதோ ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நினைத்தது போல சாதிக்கக்கூடிய கட்டாயம் இப்பொழுது வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். எதையுமே நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை என்னவென்று நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு தருணங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கை அத்தனையையும் மனநிறைவோடு கொடுக்கக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். நம்பிக்கை கொண்டு நீ எதை செய்தாலும் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் பல நன்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும். மேலும் பல வெற்றிகளை என்னவென்று உன் கண் முன்னால் நிறுத்தும். என் பிள்ளைகள் பலருக்கும் எவ்வளவோ வாழ்க்கையில் வேதனைகள் இருப்பதனால் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளின் மீது நம்பிக்கை குறைந்து விட்டது. அம்மா எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்று தானே சொல்கின்றாள், நமக்கு எந்த நல்லதும் நடந்த பாடில்லையே என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, ஒரு விஷயத்தை கவனமாக தெரிந்து கொள். உனக்கு கெடுதல் நடக்கும் என்று சொல்வதற்கு 1000 பேர் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்வதற்கு இங்கு யாரும் இல்லை. அந்த வேலையை உன் அம்மா நான் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். மனதிற்குள் என்ன எண்ணங்கள் என்ன சிந்தனைகள் வந்திருந்தாலும் அந்த சிந்தனைகளை எல்லாம் ஒன்று திரட்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் வருகிறேன் என்றால் அதை எப்படி உன்னால் மறுக்க முடிகிறது? அல்லது எப்படி உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் செல்ல முடிகின்றது?
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலையில் இதுவரையில் நீ கடந்து வந்த பாதைகள் அத்தனையிலும் உனக்கு கிடைத்தது வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் அதை நீ நிச்சயமாக மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடக்கும் என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதும் எப்பொழுதும் உனக்குள் மிகப்பெரிய புரிதலில் இருக்கட்டும். உனக்கு வேண்டிய நம்பிக்கைகளை உறுதியாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கட்டும். இனி நடந்து முடிந்த விஷயங்களுக்காக என் பிள்ளை நீ எப்பொழுதும் கலங்க வேண்டாம். உன்னை தேடி எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். எல்லா நன்மைகளிலும் இருந்து உன்னை நிச்சயமாக வழிநடத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லாமும் நடந்து முடிந்து விடுகின்றது. இந்த வாழ்க்கை கண்ணிமைக்கும் நொடிகளில் அத்தனை விஷயங்களையும் நடத்தி முடித்து விடுகிறது என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு பெருமகிழ்ச்சிகளை நீ எப்பொழுது காண வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாயோ, அதைவிட சிறப்பாக இனி உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. என் தங்கமே, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்ததும் நீ பெற்றதும் உனக்கு எந்த அளவிற்கு அனுபவங்களை கொடுத்ததோ அதை கொண்டு இனி அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நாம் எதையும் எதிர்பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை அதிலிருந்து உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். இதுவரையிலும் உன்னை சுற்றி வந்த பல விஷயங்கள் உனக்குள் கொடுத்த ஒரு சில நம்பிக்கைகளை நீ இப்பொழுதும் உன் கையில் எடுக்காமல் விட்டுவிட்டதனால்தான் நான் சொல்கின்ற வார்த்தைகள் எதுவுமே உனக்கு நடக்காதது போல தோன்றுகின்றது. என் குழந்தையே, உன் தெய்வம் உனக்கு எதையும் செய்து கொடுக்க தயாராக வரும் பொழுது நீ மட்டும் உன்னுடைய கவனத்தை அங்கும் இங்குமாக விட்டுவிட்டு அதன் பிறகு அது நடக்கவில்லை இது நடக்கவில்லை என்று சொல்லி வருந்துவதில் என்ன பலன் இருக்கின்றது? அம்மா, நானே இங்கு உயிர் போகும் நிலையில் இருக்கிறேன். நானே இங்கு மிகப்பெரிய கஷ்டத்திலும் வேதனையிலும் இருக்கிறேன். இப்படியாக கஷ்டத்திலும் வேதனையிலும் நான் இருக்கும் பொழுது நீ என்னை சோதிக்கலாமா? நீ சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நம்ப முடியுமா என்று நீ கேட்கிறாயானால், நம்பிக்கை ஒன்றை வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று அம்மா சொல்லி இருக்கும் பொழுது சுற்றி இருக்கின்ற இந்த தீய மனிதர்களினுடைய வார்த்தைகளுக்கு நீ கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை உன் தாயானவள் எனக்கு நீ என்று கொடுத்திருந்தால் நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையை மாறியிருக்கும். ஆனால் நீ அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவத்தை ஒருபோதும் எனக்கு கொடுத்து விடவில்லை. அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவத்தை ஒருபோதும் எனக்கு நீ நடத்தவில்லை. இதையெல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்காக என்றும் நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரிபடுத்தி கொடுக்க வேண்டும். உன் முன்னால் நான் நிற்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கான மாற்றத்தை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் என் பிள்ளை, இனி இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய மாற்றங்களை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னை சுற்றி நான் வருகின்ற நேரம் உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சற்று சிந்தித்து பார். எதனால் இத்தனை கவனக்குறைவு உனக்குள் ஏற்பட்டது? எதனால் ஒரு விஷயத்தில் நீ முன்னின்று ஒரு முயற்சியை எடுக்காமல் மற்றவர்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டாய் என்று சற்று சிந்தித்து பார். நான் தரவில்லை நடத்தவில்லை என்று சொல்கின்ற உனக்கு நீ என்ன செய்தாய் என்று கேட்டால் அந்த கேள்விக்கு உன்னிடம் பதில் இருக்கின்றதா? நீ என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்தாய் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் பக்கம் இருக்கின்ற தவறுகளை நீ ஒத்துக்கொண்டால்தான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தும். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாதபடிக்கு இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் நிலை கடந்து இந்த வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய ஆச்சரியங்களை எல்லாம் காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நான் நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. இனி எதற்குமே என் பிள்ளை அஞ்சி நடுங்க வேண்டாம். எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் ஒவ்வொன்றும் இனி உன் வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதனை நீ கவனித்தாலே அது போதும். எல்லாவற்றிற்கும் நான் இருப்பதும் எல்லா நிலையிலும் உன்னை காக்க நான் வருவதும் நிச்சயமாக என்னவென்று உனக்கு சரியாக புரிந்துவிட வேண்டும். இனியும் இதையெல்லாம் தாண்டிய ஒரு வெற்றிக்கு நீ எப்பொழுது தயாராக போகிறாய் என்றுதான் நானும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அங்கு ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு எனக்கு எதுவும் நடக்கவில்லை, நீ எனக்கு எதுவும் செய்யவில்லை, பொய்யான வார்த்தைகளை சொல்லாதே, நீ சொன்னால் எனக்கு ஒன்றுமே இங்கு நடந்த பாடில்லை என்று எதிர்மறையான விஷயங்களை உண்மையாகவே நல்லபடியாக என்னை வணங்குகின்ற பிள்ளைகள் மனதிலும் விதைக்கத்தான் செய்ய முயற்சி செய்கிறாயே தவிர உனக்கு நல்லது நடக்கவில்லை என்றால் என்ன, நம்பிக்கையோடு அதை நடக்கிறது என்று எண்ணுபவர்களுக்காக நீ எதையும் சொல்லாமல் இருக்க வேண்டும். அதை விடுத்து மற்றவர்களின் மனதிலும் எதிர்மறையான விஷயங்களை விதைக்கத்தானே முயற்சி செய்கின்றோம். நாம் இங்கு எதை விதைக்கிறோமோ அதுதான் நம் வாழ்க்கையிலும் முளைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களின் மனதில் எதிர்மறையான எண்ணங்களை விளைப்பது உன் வேலையாக இருந்தால் மற்றவர்களும் அதைத்தானே உனக்கு செய்வார்கள்.
நீ இக்கட்டான நிலையில் இருக்கும் பொழுது உனக்கு முன்னின்று யாரும் உதவி செய்ய வருவதில்லை. நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது யாரும் முன்னின்று உனக்கு ஒரு நன்மையை செய்திட முன் வருவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களையும் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த சூழ்ச்சிகளையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லபடியாக நடப்பதை என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்வாயல்லவா? இதையெல்லாம் நாம் இனிமேல் உணர வேண்டும். இதையெல்லாம் இனி நாம் கடந்து வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நாம் எதையுமே எதிர்பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நாம் கவனமாக கவனிக்க வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி என்ன வேண்டும் என்பதும் நம்மை தேடி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதும் முதலில் உனக்கு தெளிவில் இருக்கட்டும். தேவையில்லாத விஷயங்களுக்குள் சிக்கி தவிக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ கவனித்து இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய அத்தனை வெற்றியையும் உறுதியாக பெற்றுக்கொள். என்றோ ஒரு நாள் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை தான் அம்மா இப்பொழுதிலிருந்தே நம்பிக்கையாக உனக்குள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லது நடக்கும். அது அடுத்த நொடியே நடக்கும் என்று எதிர்பார்க்க முடியுமா? நமக்கு நல்ல விஷயம் நடக்கும் என்றால் இப்பொழுதிலிருந்தே நம் முயற்சியை நாம் கைவிடாமல் இருக்க வேண்டும். இப்பொழுதிலிருந்தே நம் வெற்றியை நாம் உறுதியாக பெற வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி என்னவாக இந்த வாழ்க்கை மாறும் என்பதனை நீ உறுதி செய்ய வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இனி எந்த நேரத்திலும் சரியானபடியான ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை நீ உறுதிப்படுத்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மனது எதையும் ஏற்றுக்கொள்ள தெளிவில் இருக்கும் பொழுது, உன்னுடைய மனது எந்த விஷயத்தையும் கவனமாக சிந்திக்கும் பொழுது, இதிலிருந்து நீ எப்பொழுது மீண்டு வர வேண்டும் என்பதில் உன் கவனத்தை செலுத்து. சரி, நீ சொன்ன எல்லா விஷயங்களும் சரிதானம்மா, ஆனாலும் எனக்கு என்ன நடக்கிறது, நான் எனக்கு பிடித்த என்னை தொட்ட பொழுது என் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வந்தது என்று நீ சொல்வாயா என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, பொதுவாகவே 1 2 3 என்று இந்த 3 எண்களையும் காட்டும் பொழுது இதில் ஒரு சிலர் அவர்களுக்கு ராசியான எண்களை தொட்டார்கள். எதை பற்றியும் பெரிதாக யோசிக்காதவர்கள், தனக்கு ராசி என்ற எண்களை இதில் இல்லை என்று நினைப்பவர்களும் சரி, சட்டென்று முதலில் தொடுவது 1 என்ற எண்ணை தானே. அதாவது முன்னிலையில் நிற்க வேண்டும், முதலாவதாக நாம் நிற்க வேண்டும், எதையும் முன்னின்று நாம் செயல்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிச்சயமாக 1 என்ற எண்ணை தொட்டிருப்பார்கள். எதிலும் மனதில் ஒரு சிறு தடுமாற்றம், மனதில் ஒரு சிறு குழப்பத்தோடு இருப்பவர்கள் 2 என்ற எண்ணை தொட்டிருப்பார்கள். மூன்றாவது எண்ணை தொட்டவர்கள் எளிதாக நமக்கு எதுவும் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் சட்டென்று அருகில் இருப்பதனால் அதனை தொட வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்டு ஒவ்வொருவரும் இருக்கும் பொழுது இந்த நேரத்தில்தான் இந்த வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக தெளியப்படுத்திவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த நேரம் நான் வந்திருக்கிறேன். நீ ஆசைப்பட்டது போல உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறத்தான் போகின்றது. நீ எதிர்பார்ப்பதை போல இனி இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக பேரதிசயத்தை கொடுக்கத்தான் போகிறது என்பதனை மறக்காதே. எதிலும் வெற்றி என்ற ஒரு முக்கியமான தாரக மந்திரத்தை கைக்கொண்டு 1 என்ற எண்ணை தொட்ட பிள்ளைகளும் எந்த செயலிலும் தடுமாற்றத்தை போக்கி உனக்கு வெற்றியை கிடைக்கச் செய்யுமாக இரண்டாவது எண்ணையும், உனக்குள் இருந்த குழப்பம் நீங்கி உனக்குள் இருந்த தயக்கம் கடந்து இப்பொழுது வெற்றி என்ற இலக்கை நோக்கி உன்னுடைய பயணம் என்று ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை தருகின்ற இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இனிமேலாவது இந்த சூழ்நிலையில் தன்னுடைய வாழ்க்கையில் நாம் நினைப்பது போல ஏதேனும் ஒரு நல்லது நடந்துவிட்டால் போதும் என்றுதான் என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு விரும்பியபடி இந்த வாழ்க்கை மன நிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றிற்கும் இந்த வராகி துணை இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நாளும் நல்லது நடக்கும். இனி உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் நடக்க தொடங்கும். எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு முதலாவது எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டும், அதை தெளிவோடு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு நீ நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் ஒன்று உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பவள் இனியும் உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.